தய்யிபத்துன் வரப்புன் கஃபூர். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் அல்லாஹு தாலா ஆரம்பமாக இந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்பட்டிருப்பதையும் மரணத்திற்கு பின்னால் உயிர் எழுப்புதல் இருக்கு என்பதையும் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இது ஐந்து வசனத்தில் அல்லாஹ் கூறினான். பின்பு இவர்களுடைய ஆச்சரியத்திற்கு பதிலடியாக அடுத்த ஆறு வசனத்தில் அல்லாஹு தாலா அவனது வல்லமையை பற்றி புரிய வைத்து, என் பக்கம் திரும்பக்கூடிய அடியார்களுக்கு நான் அகப்பார்வையை திறந்து விடுகின்றேன் என்றும், மழையை பொழியக்கூடிய நேரத்தில் எப்படி புற்பூண்டுகள் முளைக்கிறதோ இதே போன்றுதான் உங்களையும் நான் மறுமையில் எழுப்பி விடுவேன் என்ற செய்தியை ஆறு வசனத்தில் அல்லாஹு தாலா உபதேசமாக நமக்கு புரிய வைத்தான். மீண்டும் அடுத்த நான்கு வசனத்தில் பதினொன்று முதல் பதினைந்தாவது வசனம் வரை லெவல் டூவாக அல்லாஹு தாலா ஆச்சரியப்படுவதில் இன்னும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லையானால் உங்களுக்கு முன்பு எத்தனையோ சமூகங்கள் இறை தூதர்களை இப்படித்தான் அலட்சியப்படுத்தினார்கள், நம்ப மறுத்தார்கள், மறுமையை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்தார்கள், அவர்களை நாம் அழித்து விட்டோம் என்று அல்லாஹு தாலா உதாரணம் காட்டுகின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், கிணற்றுவாசிகள், சமூது சமூகத்தார்கள், ஆது கூட்டத்தார்கள், ஃபிர்அவுன், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், அதே போன்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், கடைசியாக துப்ப சமூகம், துப்ப வாசிகள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இதில் அஸ்ஹாபுர் ரஸ் கிணற்றுவாசிகளை பற்றி ஏற்கனவே நாம் பார்த்து விட்டோம். பின்பு இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது துப்ப சமூகம் யார் என்பதை, இவர்களை பற்றி துஹானில் வரக்கூடிய ஒரு வசனத்தை நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். அல்லாஹு தாலா அங்கும் அவர்களை பற்றி ஒரு தெளிவுபடுத்துகின்றான். மீண்டும் இன்னும் தெளிவுக்காக சூரா சபையில் அல்லாஹு தாலா அவர்களை பற்றி சில வசனத்தில் பேசுகின்றான். அந்த வசனத்தினுடைய தர்ஜுமாவை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பார்க்கலாம். அதனுடைய முழு விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்க்கலாம். யார் இந்த துப்பாவாசிகள்? சப நாட்டில் வாழ்ந்த சபேபியன் என்று சொல்லப்பட்ட மக்கள்தான் இந்த துப்பாவாசிகள். லகது கான லி சபஇன் ஃபி மஸ்கனிஹிம் ஆயா. சப நாட்டிலே வசித்து வந்த அந்த மக்களிடத்தில் அவர்களுக்கு பக்கமாகவே திட்டவட்டமாக நாம் அத்தாட்சியை விட்டு வைத்திருந்தோம். அந்த அத்தாட்சி எது? ஜன்னதானி ஐ யமீனி வ ஷிமால். அவர்களுடைய வலது பக்கமும் அவர்களுடைய இடது பக்கமும் இரண்டு தோட்டங்கள் இருந்தன. அந்த இரண்டு தோட்டங்களும் மகா தோட்டம்.
ரொம்ப பிரபல்யமாக ஒவ்வொரு மரங்களுக்கு இடையிலும் வாய்க்கால் ஓடிக்கொண்டிருக்கும். பசுமையான இடத்தில் அவர்கள் குதூகலத்தோடு இருந்தார்கள். அவர்களுக்கு வெப்பம் என்றால் என்னவென்றே தெரியாத அளவிற்கு அந்த தோட்டம் அடர்த்தியான தோட்டம். அவர்களுடைய பகுதி முழுக்க அந்த தோட்டம் சுற்றி வளைத்து இருந்தது. தோட்டத்திற்கு நடுவே வனப்போடு ரம்மியமாக இவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த மக்களிடத்தில் நாம் சொன்னோம், குலூ மிர் ரிஸ்கி ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பு உங்களுக்கு அளித்திருக்கக்கூடிய ரிஸ்கிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள். வஷ்குரு லஹு, அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருங்கள். பல்தத்துன் தொய்யிபத்துன், உங்களுடைய ஊர் தூய்மையான ஊராக இருக்கிறது. வரப்புன் கஃபூர், மேலும் ரப் உங்களை மன்னிப்பவனாக இருக்கின்றான் என்று இந்த வசதிகளை எல்லாம் அவர்களுக்கு செய்து கொடுத்து நாம் அனுப்பியிருந்தோம், அவர்களை வாழ வைத்தோம். ஃபஅஅரது, ஆனால் நம்மின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட தூதர்களை அவர்கள் நிராகரித்து விட்டார்கள், அவர்கள் புறக்கணித்தார்கள், அலட்சியப்படுத்தினார்கள். கிட்டத்தட்ட இந்த மக்களிடத்தில் ஒரு பதிமூன்று இறை தூதர்கள் வந்தார்கள். முழுமையான தெளிவை நாம் பார்ப்போம், பொது சுருக்கமாக சொல்கின்றேன். ஃபஅஅரது, அந்த பதிமூன்று இறை தூதர்களையும் இவர்கள் புறக்கணித்தவர்களாகவே இருந்தார்கள். ஃபஅர்சல்னா அலைஹிம் சைலல் அரிமி, எனவே இந்த தோட்டம் சுற்றி இந்த தோட்டத்திற்கு பாயக்கூடிய நீர் பாய்ச்சலில் பல அணைக்கட்டுகள் இருந்தது. அந்த அணைக்கட்டை உடைத்து இவர்களின் மீது நாம் வெள்ளை வெள்ளப்பிறக்கை ஏற்படுத்திவிட்டோம். ஃபஅர்சல்னா அலைஹிம் சைலல் அரிமி, அணைக்கட்டை விடைத்து உடைத்து அந்த தண்ணீரை இவர்களின் மீது நாம் கொண்டு வந்து விட்டோம். மேலும் ஒபத்தல்நாஹும் பி ஜன்னத்தைனி ஜன்னத்தை, இவர்களிடத்தில் இருந்த இரண்டு தோட்டங்களுக்கு பகரமாக வேறு இரண்டு தோட்டங்களை நாம் கொண்டு வந்து விட்டோம். நம்முடைய தண்டனைக்காக நாம் கொண்டு வந்த அந்த இரண்டு தோட்டங்கள் என்பது தவாத்தை உக்குலின் ஹம்தியும் வ அஸ்லின், புளிப்பும் கசப்பும் நிறந்த காய்களை கொடுக்கக்கூடிய தோட்டங்களை நாம் கொண்டு வந்தோம். வஷைஇம் மின் சிதிரின் கலீல், அது மட்டும் இல்லாமல் இலந்தை மரங்களிலிருந்து கொஞ்சத்தை நாம் அவர்களுக்கு விட்டு வைத்தோம். ஏற்கனவே இருந்த வனப்பு எழில்மிகு தோட்டங்கள் எல்லாவற்றையும் நாசம் செய்துவிட்டு கொஞ்சத்தை விட்டோம். அழகழகான சுவை மிகுந்த பழங்கள் காய்ச்சி கொண்டிருந்த அதே மரத்தில் கசப்பும் புளிப்பும் நிறைந்த காய்களை நாம் வர வைத்தோம். இப்படி நாம் செய்துவிட்டோம். தாலிக ஜஸைனாஹும் பிமா கஃபரு, இவர்கள் நிராகரித்ததினால் இவர்களுக்கு கொடுத்த நாம் கூலியாகும் இது. வஹல் நுஜாசி இல்லல் கஃபூர், புறக்கணிப்பவர்களை தவிர, அதாவது இறை நிராகரிப்பில் இருப்பவர்களை தவிர வேறு யாருக்கு நாம் இவ்வாறு கூலி கொடுப்போம்? யார் நிராகரிப்பார்களோ அவர்களுக்கு தண்டனையை நாம் கூலியாக கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அது மட்டும் இல்லாமல் வஜஅல்னா பைனஹும் வபைனல் குரல்லதி பாரக்னா ஃபீஹா, நாம் எந்த ஊர்களுக்கு மத்தியில் பரக்கத்து செய்திருந்தோமோ அந்த ஊர்களை எல்லாம் இவர்களுடைய ஊருக்கு மத்தியில் நாம் கொண்டு வந்தோம். இவர்களுடைய இந்த சப நாடு யமன் நாடை நாம் பரக்கத்து செய்திருந்த பலஸ்தீன், சிரியா, ஷாம் போன்ற பகுதிகளுக்கு மத்தியில் செல்லக்கூடிய ஊராக நாம் ஆக்கி வைத்திருந்தோம். அதாவது எல்லாமே சிட்டியாவே ஆக்கி வச்சோம், எந்த விதமான கிராமமாகவும் இல்லாமல் சிட்டி போன்று நாம் ஆக்கி வைத்தோம். குரன் லாஹிரத்தம் வகத்தர்னா ஃபீஹ ஸைர், இவர்கள் செல்லக்கூடிய பாதை முழுக்க இவர்கள் சரியாக சென்று விடா விடுவார்கள். அது ஒரு கிராமமாகவோ குக்கிராமமாகவோ எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி பிடிச்சி இருக்கக்கூடிய அடிப்படையில் இவர்களுடைய ஊரை நாம் ஆக்கல, எல்லாமே வரிசையா சிட்டியாவே நாம் ஆக்கி வச்சோம். சீரு ஃபீஹா லயாலிய ஐயாமன் ஆமினின், இது போன்று இவர்களுடைய ஊர்களை பிரபல்யமாக நாம் ஆக்கி வைத்தது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு நாம் சொன்னோம், நீங்கள் இரவிலும் சரி பகலிலும் சரி நிம்மதியோடு அச்சமற்ற நிலையில் நீங்கள் பயணம் மேற்கொள்ளுங்கள் என்று அவர்களிடத்தில் நாம் சொல்லி வைத்திருந்தோம். ஆனால் இவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்டார்கள், ஃபகாலு ரப்பனா பாஇது பைன அஸ்ஃபாரினா, எங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த குட்டியான தொலைதூரம் வேண்டாம், எங்களுடைய பயண தொலைதூரத்தை நீளமாக நீ ஆக்கிவிடு, தூரம் தூரமாக ஆக்கிவிடு என்று அவர்கள் துஆ கேட்டார்கள். அதாவது இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா என்ன பேசுறான் அப்படின்னா, இவர்களுடைய சபேபியனுடைய இந்த நாட்டுக்கும் நாம் பரக்கத்து செய்திருக்கக்கூடிய சிரியா, ஷாம் போன்ற பக்கத்து நட்பு நாடுகளுக்கு மத்தியில் எந்த கிராமமும் இல்லாமல் பிரபல்யமான சிட்டியாகவே நாம் ஆக்கி வைத்திருந்தோம். இவர்களுடைய வம்சாவழியை பரக்கத் பொருந்திய வம்சாவழியாக இவர்களை பெருகச் செய்து எல்லா இடங்களிலும் நாம் பரவ செய்தோம். அதை தான் அல்லாஹ் சொல்ல வரான். இப்படி பக்கத்து பக்கத்துல பரவ செய்வதன் மூலம் என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தர் இங்கிருந்து பயணம் கிளம்பினால் அடுத்த தெருவிலேயே இவருடைய ஒரு மாமா இருப்பார், அதுக்கு அடுத்த தெருவிலேயே இவருடைய மச்சான் இருப்பார். இவங்களுடைய சொந்த பந்தமாகவே நாம் ஆக்கி வைத்தோம். ஆனா இவங்க என்ன துவா கேட்கறாங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட, எங்களுடைய வம்சாவழியை சுருக்கு, எங்களுக்கு குழந்தைகள் நிறைய வேண்டாம், எங்களுடைய பயண தூரத்தை தூரமாக்க அப்படின்னா, இப்ப எங்களுடைய மாமா இங்க இருக்கிறவர், இங்க நான் இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய மாமா ஷாம்ல இருக்கணும், நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய சித்தப்பா வந்து சிரியால இருக்கணும், இங்கிருந்து கிளம்புன அப்படின்னாக்கா என்னுடைய தங்கும் இடம் வேறு ஒரு நாடாக இருக்கணும் அப்படின்றத எங்களுக்கு நீ பரவலாக ஆக்கி வச்சிருக்கிறே, அந்த பரவல் எங்களுக்கு வேண்டாம், எங்களுடைய வம்சாவளியை சுருக்கின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட அவங்களே துவா கேட்கறாங்க. இது அல்லாஹுக்கு பிடிக்கல. அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபகாலு ரப்பனா பாஇத் பைன அஸ்வாரினா, எங்களுடைய பயண தூரத்தை நீ தூரமாக ஆக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். வலமு அன்ஃபுஸஹும், இது இவர்களுக்கு இவர்களே ஆக்கி கொண்ட அநீதமாகும், அநீதம் செய்து கொண்டார்கள். ஃபஜஅல்நாஹும் மஹாதீஸ, கடைசியாக இவர்களை நாம் செல்லா காசாக ஆக்கிவிட்டோம். அதாவது ஃபஜஅல்நாஹும் மஹாதீஸ என்பதனுடைய நேரடி பொருள் பழைய செய்தியாக இவர்களை நாம் ஆக்கிவிட்டோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ள நியூஸ் பேப்பருக்கு இன்னைக்கு ஏதாவது வேல்யூ இருக்கா?
இன்னைக்கு வரக்கூடிய நியூஸ் பேப்பருக்கு தான் இன்னைக்கு வேல்யூ. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் இருந்தாலும் யாரும் அதை கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எப்படி வாழ்ந்த இந்த சமூகம் ஆட்சி செய்தார்கள், இவர்கள் வனப்போடு வாழ்ந்தவர்கள். இப்படி இருந்த இந்த சமூகத்தை ஒன்றுமே இல்லாத ஒரு ஒரு சட்ட பண்ண முடியாத பின்னால் வரக்கூடிய மக்கள் இவர்களுடைய சந்ததியை நாம் அப்படி ஆக்கிவிட்டோம். ஃபஜஅல்நாஹும் ஹாதிஸ, ஒரு கதையை போன்று கடந்து செல்லக்கூடிய ஒரு கதையாக இவர்களை நாம் மாற்றிவிட்டோம். அது மட்டும் இல்லாமல் வமஸ்ஸக்னாஹும் குல்ல முமஸ்ஸகின் வமஸ்ஸக்னாஹும் குல்ல முமஸ்ஸகின், அடியோடு இவர்களை பிடித்து பெயர்த்தெடுத்து சிதறடிக்கப்பட்டோம், கிழித்து எரிந்து விட்டோம் இவர்களை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தில் லிகுல்லி சப்பாரின் ஷகூர், ஒவ்வொரு பொறுமைசாலிக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒவ்வொரு அடியார்களுக்கும் இவர்களுடைய இந்த சம்பவத்தில் மிக அழகான மிகப்பெரிய அத்தாட்சி இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு பின்பு அல்லாஹ் சொல்கின்றான், வலக்கது சத்தக அலைஹிம் இப்லீசு லன்னஹு, இவர்களுடைய விஷயத்தில் இப்லீஸ் அவன் நாடியது நடந்தேறி விட்டது என்றும் எண்ணிக்கொண்டான். அவன் என்ன நினைச்சானோ அது உண்மையாகவே மாறியது. ஏனென்றால் ஃபத்தபஊஹு, இந்த மக்களும் சபேபியன் மக்களும் இப்லீஸைத்தான் வெகுவாக பின்பற்றினார்கள். இல்லா ஃபரீகம் மினல் முஃமினீன், முஃமின்களிலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குட்டி வகுப்பாரை தவிர. வமா கான லஹு அலைஹிம் மின் சுல்தான், இந்த குட்டி முஃமின்களின் மீது இப்லீசுடைய எந்த ஆதிக்கமும் இருக்கவில்லை. இல்லா லினஅலம மன் யுமினு பில் ஆஹிரதி மிம்மன் ஹுவ மின்ஹா ஃபீ ஷக், மறுமையின் விஷயத்தில் யார் சந்தேகத்தில் உழன்று கொண்டு இருக்கிறார்களோ. இப்போ அங்க போய் சேர்த்துக்கணும் நாம. எங்க எங்க சேர்த்துக்கணும்? சூரா காஃபுடைய முதல் ஐந்து வசனத்தில் அவர்கள் சந்தேகப்படுறாங்க, ஆச்சரியப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக அனுப்பப்பட்டிருப்பதும் அதே போன்று இறந்ததற்கு பின்னால் மீண்டும் உயிர் எழுப்பப்படுவோமா, இது மிக ஆச்சரியமான விஷயம் என்று சந்தேகம் தானே கொண்டாங்க. அதுக்கு தான் இவ்வளவு சொல்லிட்டு வரோம். இப்ப அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்லி காட்டுறான். யார் மறுமையினுடைய விஷயத்தில் சந்தேகம் கொள்கிறார்களோ, சந்தேகம் கொள்ளக்கூடியவர்கள் யார், நம்பிக்கை கொண்டவர்கள் யார் என்பதை பிரித்து அறிவதற்காகவே இவ்வாறெல்லாம் நாம் செய்தோம். இல்லா லினஅலம மையுமினு பில் ஆஹிரதி, மறுமையை கொண்டு நம்பிக்கை கொள்பவர்கள் யார், மிம்மன் ஹுவ மின்ஹா ஃபீ ஷக்கின், அந்த மறுமையின் விஷயத்தில் சந்தேகம் கொள்ளக்கூடியவர்கள் யார் என்பதை பிரித்து அறிவதற்காக நாம் இவ்வாறெல்லாம் செய்தோம். வரப்புக அலா குல்லி ஷைஇன் ஹஃபீல், நபியே உமது இறைவன் ஒவ்வொரு பொருளையும் பாதுகாத்து வைப்பவனாக இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹு தஆலா சூரா சபையில் வசனம் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஏழு வசனத்தில் இவர்களுடைய விஷயத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அந்த தர்ஜுமாவைத்தான் இப்போது நாம் பார்த்திருக்கின்றோம். இவர்களை பற்றிய விளக்கம், தெளிவு என்ன இருக்கிறது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த